உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம், உம்மை போற்றி துதிக்கிறோம். உன்னதரே, உயர் மறைவில் என்னை உயர்த்தி கன்மலை மேல் நிறுத்தினீரே. மகிமையும் துதியும் உமக்கே செலுத்தி மகிபனை பணிகிறோம் மாட்சிமையே.
Praise the Lord, hallelujah. சீயோன் சிறு தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவராகிய தேவன் தாமே சிறகுகளாலே மூடுகிறவர், நமக்கு அடைக்கலம் தருகிறவர். அந்த சிறகுக்குள்ளே மூடும்போது அவர் தாமே இந்த செட்டையின் மேல் சுமந்து நம்மை காக்கிற தேவன். ஆம், எகிப்தியர் எகிப்திலிருந்து ஜனங்கள் வந்தபோது அவர் செட்டைகளின் மீது சுமந்து வந்ததாய் ஆண்டவர் யாத்திராகமம் பத்தொன்பது நாலிலே சொல்லுகிறதை நாம் காண முடியும். அவருடைய சட்டைக்குள்ளாய் வரும்போது நிறைவான பலனை நமக்கு கட்டளையிடுகிற கர்த்தர். ஆம், அவருடைய அந்த பலனை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய செட்டை நிழலுக்குள்ளாய் கடந்து வரும்படி அன்போடு அவர் அழைக்கிற தேவன். அவர் தாமே நல்ல பலனை நமக்காக வைத்து வைத்திருக்கிற தேவன். அது நிறைவான பலன். ஆம், அவனை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் சூழ்ந்து கொள்கிற பகைக்கும் பிராண பகைக்கும் மறைவாக இப்படி சட்ட நிலையிலே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது அந்த சட்டைக்குள்ளாய் அவர் அந்த தாவீதை வைத்து காத்து கொண்டார். அப்சலோமோ சவுலோ எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது, விக்கிரகங்கள் கடந்து போகும் மட்டும் சட்டை நிலையிலே வந்து அடைவேன் என்று சொல்லி ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே தாவீது ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார். தாவீது இந்த வாழ்க்கையில எத்தனையோ எதிர்ப்புகள், பாடுகள், வேதனைகள், ஆனால் எல்லா மத்தியிலும் சட்ட நிழலுக்குள்ளாய் கடந்து வந்து அது கலிகூற பண்ணுகிற செட்டை என்பதை தாவீது உணர்ந்து கொண்டார். ஆம், நீர் எனக்கு துணையா இருந்ததினால் உம் செட்டை நிழலிலே கலிகூறுகிறேன். ஆம், வெளியே ஆயிரங்கள் வேதனைகள் இருக்கலாம், ஆயிரம் பாடுகள் இருக்கலாம், ஆயிரம் அம்புகள் நம்மை நோக்கி வரலாம். ஆனால் செட்டையின் மறைவுக்குள்ளாய் இருக்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நூ நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று சொல்லி மல்கியா நாலு இரண்டிலே சொல்லுகிறது. ஆம், ஆரோக்கியம் உண்டாகும்படி சட்டனுக்குள்ளே வரைந்து வந்து அவர் சற்று மறைவுக்குள்ளே வரும்படி கோழி தன் குஞ்சுகளை சிற தன்னை சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக எத்தனையோ தரம் உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கு மனதில்லாமல் போயிற்றுன்னு சொல்லி எருசலேம் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஆம்,
உன்னதமானவரே உம் மறைவில், சர்வ வல்லவரே உம் நிழலில் அடைக்கலம் அடைந்தே ஆதரிக்கும் நல்கோட்டையே. ஆராதனை என் நண்பருக்கே, ராஜாதிராஜன் இயேசுவுக்கே. தீமைகளுக்கு விலக்கி காக்கும், தீயவர்களுக்கு மறைத்து வைக்கும், விக்கினிங்கள் கடந்து போகும் வீரபாதவும் செத்தையே. ஆராதனை என் நண்பருக்கே, ராஜாதிராஜன் இயேசுவுக்கே. நிறைவான பலனளிக்கும் தேவன், நீதியின் சூரியன் செத்தையிலே சுக வாழ்வு என்றும் தரும் தேவம், மிகவும் களி கூர்ந்து மனமகிழ்வே. ஆராதனை என் நண்பருக்கே, ராஜாதிராஜன் இயேசுவுக்கே.
ஜபம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள அன்பின் பரலோக பிதாவே, தர்மையான நாளிலும் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. செட்டையின் மூடும்போது வருகின்றதான ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் தியானித்தோம். தகப்பனே, உம்மைக்கு ஆராதித்தோம். இப்பொழுதும் உம் சமூகத்தில் விண்ணப்பங்களை செய்கிறோம். ஆண்டவரே, உன்னைய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை சிறகுகளாலே மூடி அடைக்கலம் தருகிற தேவனாக இருக்கிறபடியால் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, தாவீதுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழும்பின. ஆண்டவரே, எல்லா காரியங்களிலும் காத்துக்கொள்ளும்படி சிறகுகளாலே நீர் மூடினீர். அந்த சிறகுகளாலே அடைக்கலம் கண்ட தாவீது வேதனையின் மத்தியிலும், இதோ பயங்கரத்தின் மத்தியிலும், இதோ தேவ தாவீதுக்கு விரோதமாக எழும்பின பிராண பகைஞருக்கு மத்தியிலும் ஆண்டவர் தாமே பாதுகாப்பு கொடுத்தீர். ஆம், சவுலை கொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைத்த சவுல், தாவீதை கொல்ல வேண்டும் என்று சொல்லி மடி நினைத்த சவுல் மடிந்து போனான், அப்சலோம் மடிந்து போனான். ஆனால் தேவனாய் கர்த்தரோ தாவீதை காத்து கொண்டீர். அதே தேவன் இன்றைக்கும் தன் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு கிரியிலிருந்து அப்பா உமது பிள்ளைகளை காத்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறபடியால் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் தொடர்ந்து நடத்தும்படியாக தகப்பனே பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களிலே தகப்பனே பல பயங்கரமான விக்கணங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நீ நடத்துங்கப்பா. ராஜாவுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.